இதுக்கு இன்றைக்கு நிறைய ஆதாரங்களை வந்து ப- பதிவிடுறாங்க, ஆய்வுகள் போயிட்டு இருக்கு. இந்த ரிதம் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு உதாரணத்திற்கு மாதவிடாய். மாதவிடாய் என்பது அது பாருங்க, ஏழு நாட்கள் சைக்கிள்ல தான் அது சுத்துது அப்படின்றத வெளிப்படையாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் ஃபால், வின்டர், ஸ்ப்ரிங் எல்லா காலங்கள்லயும் அது அப்படிதான் வேலை பார்க்குது அப்படின்ற அளவுக்கும் ஆஹ் இந்த மாதிரி பல்வேறு வயதினர்களுக்கும் இது வேலை பார்க்குது. சைக்கிள் லெங்த் வரைக்கும் அவங்க பாருங்க ஏழு நாள்ல தான் சுத்துது அப்படின்ற மாதிரி எல்லாம் லூனா ஃபேசஸையும் எடுத்து இதுல சேர்த்து அறிவியலை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி அறி- அறிவியல் இருக்கும்போது இன்னொரு மெடிக்கல் ஃபீல்ட்லயும் இது ஒரு இன்னொரு பிரேக் த்ரூ, அதாவது அதோடைய பெரிய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா seven day patterns in heart attack occurrences, organ transplant ரிஜெக்ஷனை ஏழு நாளுக்குள்ளார இதை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் உங்களுக்கு ஏழு நாள் கெடு அப்படின்னு ஒரு வாரம். இப்ப ஆன்டிபயோட்டிக்லாம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்ப நான் அதை பற்றி பேசல. இப்ப இந்த மாதிரி ஏழு நாள் கருத்துக்கள்லாம் வந்து தம இருக்கு. ஏன் அவங்க ஏழு நாளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற கருத்து வந்தது. அடுத்தது திதி. ஒரு மாத திதி அப்படின்ற கருத்து வந்து நமக்கு எல்லோருக்கும் தெரியும். திதி என்றால் முதல்ல நன்றாக புரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு புரியலன்னா ஒரு எளிதா சொல்லிடுறேன். ஒரு திதி என்பது அதாவது சுழியத்திலிருந்து பன்னெண்டு பாகை ஒன்று அப்படின்னா ஒரு நாள். இந்த ஒரு நாள் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னா சூரியனையும் சந்திரனையும் வைத்து தான் கணிக்கப்படுது. அதனாலவே ஆகவே நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்றேன், திதி என்ற கருத்தில் தான் நம்மளுடைய தமிழர் மரபே இயங்குது. சூரிய சந்திரனை வைத்து தான். சூரியனை விட்டு சந்திரன் எவ்வளவு விலகி இருக்கு அப்படின்ற கருத்துலதான் திதி என்ற கருத்தே வருது. திதிக்கு விளக்கம் கொடுக்கலாம் பிறகு நான் மீண்டும். இதெல்லாம் ஆழமான பொருள் பொதிந்த சொற்கள். அப்போ இங்க இருந்து சுழியத்திலிருந்து பன்னெண்டு பாகை என்பது ஒரு நாள். உங்களுக்கு கணிதம் புரியலன்னா இது ஆறு அப்படின்றது தான் கரணம். ஆறு டிகிரி என்பது கரணம், அதுதான் ஆஃப் டே, அரை நாள். அப்ப சுழியத்திலிருந்து பன்னிரெண்டு அப்படின்னும் பொழுது ஒரு நாள். அப்ப அதே மாதிரி வளர்ப்பிறை தேய்பிறை இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து ஒரு மிக அதாவது அத்தியாவசியமான ஒரு வாழ்க்கை முறையாகவே அதை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அப்போ வந்து நம்ம வந்து சூரியனையும் சந்திரனையும் பிரித்து வாழ்க்கை முறையை வந்து பார்க்கின்ற அந்த முறை கிடையவே கிடையாது. அப்போ நீங்க பாருங்க, அதனாலதான் வந்து இது வந்து இந்துவியல்னு நம்ம சொல்றோம். ஏன் இந்துவியல்னு சொல்றோம்னா வாழ்க்கையே அதுதான். வாழ்க்கையை அப்படிதான் நம்ம வந்து நகர்த்துறோம். ஒவ்வொரு இதுலயும் திதியின் அடிப்படையில் நம்மளுடைய மாதங்கள் பிறக்கின்றன. அந்த மாதங்களை வந்து ஆண்டுகளாக அப்புறம் பிறகு பார்க்கின்றோம் அப்படின்ற கருத்தெல்லாம் வருது பாருங்க. நாளை நம்ம வந்து ஒரு நாள் வாரமாக மாற்றுகின்றோம், ஒரு வாரத்தை ஒரு மாதமாக மாற்றுகின்றோம், ஒரு மாதத்தை வருடமாக மாற்றுகின்றோம். அப்ப இதுல எல்லாமே அறிவியல் தான் இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க, அறிவியலா பார்த்துக்கிட்டே வரோம். அப்ப இதுல வந்து ஒரு மாதம் இதுல என்ன சைக்கிள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் நிறைய சைக்கிள் இருக்கு. ஒரு மாதம் என்பது முப்பது நாள் திதி, ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது நாள் இல்ல இருபத்தி ஒன்பது ஐந்து நாட்கள். இது வந்து திதி கால உயிரியலுடைய சினோடிக் குரோனோபயாலஜியை உள்ள கொண்டு வந்துரும்.
அதாவது பூமியில நீங்க முதல்ல பாத்தீங்கன்னா சந்திர திதியில் ஏற்படும் ஈர்ப்பு கோணம் பூமியின் நீர் மண்டலத்தை வந்து பெரிதும் மாற்றம் அடைய செய்வதை காணலாம். ஒரு மாற்றம் அப்படின்னா நீர், நீங்க கடல் பகுதிகள் எல்லாத்துலயும் வந்து அந்த டைடல் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலத்தின் ஈர்ப்பு கோணம் வந்து மற்றும் அளவு ஆஹ் மற்றும் அதனுடைய அளவு வந்து எவ்வளவு பெருசா இருக்குன்னா அது மாறும். அப்படியே தண்ணி அப்படியே இழுத்து மாத்தும். அப்போ முப்பது நாள் வந்து பூமியில் உள்ள தண்ணியை மாத்தும் அப்படின்னா என்ன நடக்கும்? அப்போ எல்லா மாற்றங்களும் கடல்வாழ் உயிரினங்களுக்கு பெரிதாக நடக்கும். அப்ப டைப் ஆஃப் ரிதம் வந்து கடல்வாழ் உயிரினங்களுக்கு மிக பெரிது. அப்ப லூனா, செமி லூனா அதெல்லாம் வந்து அதனுடைய வளர்ச்சி, ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதாவது இனப்பெருக்கம், இனவிருத்தி, இதெல்லாம் வந்து இதை போற்றி இதை ஒட்டி தான் அடங்கி இருக்கு. இப்ப இனவிருத்தி என்பதே மென்சுரல், அதாவது பாத்தீங்கன்னா ஆஹ் மாதவிடாய் கருத்து, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. எல்லா உயிரினங்களுக்கும் protein dynamic, metabolic signature, behavioural rhythm அப்படின்ற மாதிரி டிரான்ஸ்கிரிப்ட் லெவல் பல நிலைகள்ல இதை பல விதமான மாற்றங்களை அது கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. இதை மறுக்கிறதுக்கு தான் ஒரு கூட்டம் வந்து ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அறிவியல்வாதிகள், இது இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நான் எளிதா ஒரு ஒரு சின்ன கேள்விகளோட யாராவது ரொம்ப அதிகம் பேசுனாங்கன்னா, இல்லைங்க இதெல்லாம் வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப எளிதா ஒரு கேள்வியில நீங்க முடிச்சிருங்க. இதை வந்து ரொம்ப ஆர்கியூ பண்ணி இவங்களுக்கு, ஏன்னா அறிவியல் புரியலன்னா உங்களுக்கு விளக்க முடியாது. பூமியோட தண்ணியே இழுத்து மாத்துது. அப்ப நீ பூமி உள்ளுக்கு இருக்கிற உன் உடல் முழுக்க எத்தனை பர்சன்ட் தண்ணி இருக்குன்னு கேளுங்க, எத்தனை சதவீதம் உங்க உடம்பு தண்ணியால் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்ப அவங்க சொல்லும் போது நீங்க பாத்தீங்கன்னா ஏறக்குறைய உங்க உடலே வந்து ஏறக்குறைய ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேலேயே வந்து உங்களுடைய உடம்புல தண்ணீர் இதோட எடுக்கும் போது நீராக இருக்கும் பொழுது இது வந்து பூமி வந்து பூமியே ஈர்க்கப்பட்டு இவ்வளவு மாற்றங்கள் அடையும் பொழுது உன் உடம்புல இருக்கக்கூடிய தண்ணீர் மாறாதெல்லாம் பேசிட்டு இருக்கிறது எங்கேயாவது பொருந்துமா? இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து இதுக்கு மேல என்ன சயின்ஸ் வேணும்னு எனக்கு தெரியல. அப்ப இவங்களுக்கு இப்படிப்பட்டெல்லாம் இவங்களுக்கு வந்து அதான் இது வந்து விதண்டாவாதம். அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அறிவியல் என்பது மிக தூரம். அவங்க வந்து அந்த மடமைத்தனத்திலேயே இருந்துகிட்டு இவங்க அறிவியல் பேசுவாங்க. இவங்க பேசுறதெல்லாம் ரேஷனல், பகுத்தறிவாதிகள், பேருக்கே சம்பந்தம் கிடையாது. அப்ப இவங்களுடைய அதாவது அது முதல்ல பாருங்க. அப்ப அடுத்தது பாருங்க, வளர்மதி தேய் சுழற்சி வந்து தூக்கத்தை பாதிக்கும் தரவுகள் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து. தூக்கத்தை பாதிக்கும். அதாவது பாத்தீங்கன்னா பதினாலு நாட்களுடைய இது வந்து தூக்கம் முதலே அதை காட்டிட்டேன். அதே மாதிரி லூனா சைக்கிள் அது உள்ளுக்கு இருக்கிறதுனால அது ரெண்டையும் சேர்த்து தமிழர்கள் வந்து கணிதத்திற்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப தூக்கம் வந்து அவர்களுடைய முக்கியமான இது. அது மட்டும் இல்லை, இதுல நிறைய விஷயங்கள் பங்களிக்கின்றன. மெலத்தோனின், செரத்தோனின்லாம் நான் முதல்ல விளக்கிட்டேன். அப்போ அந்த மாதிரியான ஒரு மாற்று அமைப்புகள் அதுல இருக்கு.